அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம Google Sheetல query அப்படிங்கிற ஒரு function இருக்குது. ஸோ அதை எப்படி பயன்படுத்துறது, அது என்ன பர்பஸ்க்காண்டி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து விரிவாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த வீடியோவை மறக்காமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் என்ன பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, Google Sheet open பண்ணி வச்சுட்டு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு டேட்டாவை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பில்லிங் டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணியிருக்கிறேன். Invoice number, date, customer name, product name எவ்வளவு, எவ்வளோ குவான்டிட்டி, ரேட்டு, அமௌண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு டேட்டாவை நான் வந்து முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக என்ன பண்ணுவோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரோவை நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டாவில் போயிட்டு என்ன செய்வோம்னா கிரியேட் ஃபில்டர் அப்படின்னு கொடுத்தோம்னா, ஸோ நமக்கு எந்த டேட்டா தேவைப்படுதோ அந்த டேட்டாவை மட்டும் கிளியர் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா, கஸ்டமர் ஏன்னா கஸ்டமர் ஏ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கணும், நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதே மாதிரி கஸ்டமர் பியை செலக்ட் பண்ணோம்னா கஸ்டமர் பி அப்படிங்கிறத கொடுத்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுப்போம். ஸோ இது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து இன்னொரு ஷீட்டில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, query function யூஸ் பண்ணி நம்ம டேட்டாவை எப்படி ஃபில்டர் பண்ணி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன செஞ்சுக்கிறேன், இன்சர்ட்டில் போயிட்டு புதுசாக ஒரு ஷீட்டை வந்து நான் என்ன செஞ்சுக்கிறேன், உருவாக்கிக்கிறேன். ஸோ அப்போது நான் வந்து சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த query function எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இதே டேட்டாவை ஃபில்டர் பண் ஃபில்டர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக query function யூஸ் பண்ணி டேட்டாவை, நமக்கு தேவையான டேட்டாவை எப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ அப்போ ஈக்குவல் டு query அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ எந்த டேட்டா பேஸ்லேருந்து நீங்கள் டேட்டாவை நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஈக்குவல் டு கொரின்னு போட்டுட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ நமக்கு ஷீட் ஒன்னில் எங்கேருந்து ஷீட் ஒன்ல இருந்து ஷீட் ஒன்னில் ஏ ஒன் அப்படிங்கிற செல்லில் இருந்து ஸோ நமக்கு வந்து இதில் எண்டு எங்கே இருக்குதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து ஜி சிக்ஸ்டி ஃபோர் ஸோ அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இது ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நீங்கள் செல்லோட ரெஃபரன்ஸை கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த அதாவது என்ன பண்ணுறோம், அந்த டேட்டா பேஸ் எந்த டேட்டா பேஸிலிருந்து நமக்கு டேட்டாவை எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இது. ஸோ முதல்ல அதை கொடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு கமா போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன ஃபில்டர் பண்ண போகிறோமோ அதை வந்து டபுள் கொட்டேஷனுக்குள்ளே query அப்படிங்கிறது, அதாவது நம்ம எஸ்கியூஎல் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இது அதை அதை பேஸ் பண்ணி வரக்கூடியது தான். இப்போ செலக்ட் ஏ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த ஏ ஒன்லேருந்து ஜி சிக்ஸ்டி ஃபோர் டேட்டாவில் ஏங்கிற ஏங்கிறது முதல் காலம் வந்துருச்சா. ஸோ அப்போ அந்த ஏங்கிற காலத்தில் இருக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் என்ன பண்ணுன்னா இது வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஏ கமா பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, ஸோ அந்த டேட்டா பேஸில் இருந்து ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஏ அண்ட் அகெயின் இந்த பி இருக்கு இல்லையா, இந்த காலத்தை பேஸ் பண்ணி அங்கே வந்து டேட்டாவை எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நீங்கள் ஏபிசிடிஇ வரைக்கும் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஸோ அப்போ நீங்கள் அந்த ஷீட் த்ரீல நீங்கள் select A comma B comma கமா கொடுத்து in case C comma D comma E, so அப்புறம் வந்து எஃப், அப்புறம் ஜி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டா வந்து அப்படியே இங்கே என்ன செஞ்சிடும், வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை நீங்கள் செஞ்சு பார்க்கணும், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். எதையுமே வந்து ஒவ்வொரு வாட்டி நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு பார்த்தா தான் இதோடைய ஐடியா என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணி டேட்டாவை எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஜி இந்த பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஜி பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஸ்பேஸ் விட்டுட்டு வேர் அப்படின்னு கொடுத்துட்டு, சரியா, வேருங்கிறத கம்ப ஒரு கான்ஸ்டண்ட்டாக அதை கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு ஸோ எங்கேருந்து டேட்டாவை எடுக்க போகிறோம், எந்த காலத்தில் உள்ள டேட்டாவை எடுக்க, அப்போ ஏங்கிற காலத்தில் ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிற இன்வாய்ஸுடைய டீட்டெயில்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கோட் கொடுக்கணும். ரொம்ப ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா A equal to equal to அந்த நம்பரை ஆயிரத்தி ரெண்டுன்னு மாற்றுறேன். ஸோ அப்போது ஆயிரத்தி ரெண்டுங்கிற இன்வாய்ஸில் உள்ள டேட்டாவை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து இந்த query function மெயினாக பயன்படுத்துறது. ஸோ அப்போ டேட்டாவை ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், இங்கேருந்தே நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், ஃபில்டர் பண்ணிக்க முடியும். அதே பார்த்தீங்கன்னா C equal to for example வந்து கஸ்டமர் ஏ மட்டும் எடுத்துகிட்டு வரதா இருந்தால் சிங்கிள் கோட் முதல்ல கொடுத்துட்டணும், அதுக்கப்புறம் முடிக்கும்போது சிங்கிள் கோட் கொடுக்கணும். பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கணும் மட்டும் பாருங்கள். நம்பர் போடும்போது டேரெக்டாக கொடுத்துட்டேன். பட் என்னென்னா க நேமில் டெக்ஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம ஒரு சிங்கிள் கோட் கொடுத்து கொடுக்கணும். C equal to customer A அப்படின்னு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ கஸ்டமர் ஏவுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அதே மாதிரி கஸ்டமர் பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் பியோடைய டீட்டெயில்ஸை மட்டும் என்ன செஞ்சிரும், இது வந்து கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்கள், டி ஈக்குவல் டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ராடக்டை அண்ட் பி அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ப்ராடக்ட் பின்னு கொடுத்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா ப்ராடக்ட் பி பியில் இருக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் என்ன செஞ்சிரும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அப்போ நம்ம என்ன தேவைப்படுதோ ஸோ அந்த காலத்தோட நேமை சொல்லிட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போது சி ஈக்குவல் டு என்ன பண்ணுறேன், அகெயின் கஸ்டமர் ஏ அப்படின்னு கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஸோ இப்போ கஸ்டமர் ஏ அப்படிங்கிற டேட்டாவை மட்டும் என்ன செஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஓகே, இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா அடிஷ்னலாக சில கண்டிஷன்ஸ், சரியா. இப்போது அண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கஸ்டமர் ஏ வந்து customer A and product A, அதாவது customer A and product A இருக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பார்த்தீங்களா, இப்போ கஸ்டமர் நேம் வந்து ஏங்கிற கஸ்டமர் ஏங்கிற கஸ்டமருக்கு ப்ராடக்ட் ஏவை மட்டும் எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஸோ இது வந்து நம்ம இடையில என்ன செய்யணும்னா அண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த ரெண்டும் வந்து மேட்ச் ஆனால் மட்டும்தான் அந்த டேட்டாவை இது வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இது வந்து இதுதான் வந்து நம்ம அந்த query function யூஸ் பண்ணி ஒரே டைமில் நம்ம ரெண்டு கண்டிஷன்ஸை யூஸ் பண்ணுறது. இப்போ நம்ம அடுத்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ வேர் Quantity equal to ten, sorry குவான்டிட்டின்னு போடக்கூடாது. ஸோ அந்த செல் அந்த காலத்தோடைய நேம், சரி, அந்த குவான்டிட்டிங்கிற காலம் வந்து எத்தனாவது காலத்தில் இருக்குது, ஈங்கிற காலத்தில் இருக்குது. ஸோ அப்போது என்ன பண்ணணும்னா ஸ்பேஸ் விட்டுட்டு வேர் ஈக்குவல் டு, சரியா, கொடுத்துட்டு இப்போ டென் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ குவான்டிட்டி டென் இருக்கக்கூடிய இன்வாய்ஸ் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதே மாதிரி E is greater than ten அப்படின்னு கொடுத்தோன்னா ஸோ அப்போ என்ன ஆகும், டென்னுக்கு மேலே இருக்கக்கூடிய குவான்டிட்டியை ஃபுல்லாக என்ன செஞ்சிடும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதே வந்து E greater than or equal to ten அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ டென்னுக்கு மேலே இருக்கக்கூடிய குவான்டிட்டி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதுதான் வந்து இந்த query ஃபங்க்ஷனுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த W W dot Ramakayal computer education dot com அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த query ஃபங்க்ஷனை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ அடுத்த கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நம்ம வந்து வேறு என்னெல்லாம் ஃபங்க்ஷன்ஸை வந்து நம்ம அந்த query ஃபங்க்ஷன்ஸில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கொரியிலே கொஞ்சம் அட்வான்ஸாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இப்போ நம்ம வந்து செலக்ட்னு கொடுத்துட்டு ஏபிசிடி ஜி வரை கொடுத்துட்டு ஆர்டர் பை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது. என்னென்னா ஆர்டர் பை அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு கண்டி ஒரு கோடிங் எழுதிட்டு ஆர்டர் பை என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா இப்போ டி அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ என்ன செய்யும், டி வந்து அசெண்டிங் ஆர்டரில் வரும். இப்போ அதே ஆர்டர் பை டி அப்படின்னு போட்டுட்டு டிஇஎஸ்சி டிசெண்டிங் ஆர்டரில் வந்துடும். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் பண்ணணும்னா ஆர்டர் பை ஜி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ ஆர்டரோட அந்த அமௌண்ட் வந்து என்ன செஞ்சிடும், டிசெண்டிங் ஆர்டரில் வந்துடும். ஸோ அதே மாதிரி நீங்கள் டேரெக்டாகவே ஏஎஸ்சின்னு கொடுக்கலாம், இல்லை நார்மலாக கொடுக்காம விட்டால் கூட அசெண்டிங் ஆர்டரில் டேட்டாவை வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இது வந்து ஆர்டர் பை அப்படிங்கிற இந்த function. ஓகேவா? ஸோ கொரியிலே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், இதில் வந்து பண்ணிக்க முடியும். ஓகேவா? சரி, ஸோ அப்போ நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி ஒரு டேட்டாவை என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் வந்து கூகுள் ஷீட்டில் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒர்க் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ அடுத்து வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனை பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு செலக்ட் சி அப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ சிங்கிற காலத்தில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை மட்டும் எடுத்து என்ன செய்யும், எடுத்துகிட்டு வந்துடுது. இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சம் பண்ண போகிறோம். என்ன சம் பண்ண போகிறோம்னா, அதாவது ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் டோட்டலாக எவ்வளவுக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ select C comma sum G, சரியா, அந்த ஜிங்கிற காலத்தில் இருக்கக்கூடியதை மட்டும் ஃபுல்லாக என்ன செய்யணும், சம் பண்ணணும்னு போட்டிருக்கோம். சரியா? இதில் என்ன செய்யணும்னா குரூப் பை அப்படின்னு போட்டுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா சி அப்படின்னு, சாரி ஜின்னு கொடுக்கக்கூடாது, சரியா, சி அப்படின்னு கொடுக்கணும். சரியா? குரூப் பை ஜி. ஏன்னா இங்கே வந்து எதில் இருக்குது அப்படின்னா இந்த ஜிங்கிற காலத்தில் இருக்கிறதுனால நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா குரூப் பை அப்படின்னு போட்டுட்டு சின்னு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து சம் பண்ணி கொடுத்துருக்கோம். சரியா? கஸ்டமர் ஏக்கு மட்டும் டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டு சேல்ஸ் ஆகிருக்குது ஸோ அப்படிங்கிற டேட்டா வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ அதுக்காக தான் இந்த அந்த சாரி சம் அப்படிங்கிற ஃபங்க்ஷனும் இந்த குரூப் பைங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ப்ராடக்ட் ஏ வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸோ அதே சிம்பிள் தான். ஸோ அப்போ ப்ராடக்ட் ஏ வந்து முதல்ல எங்கே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். டி அப்படிங்கிறதுல இருக்குது. ஸோ அப்போ செலக்ட் டி அப்படின்னு கொடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணணும், குரூப் பையில் டி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ என்னாச்சு, ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இது மூலிமா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் வந்து இந்த குரூப் பை அப்படிங்கிற function. அதே மாதிரி பாருங்கள், ஏ அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா குரூப் பை ஏ அப்படின்னு கொடுக்கும்போது ஒவ்வொரு இன்வாய்ஸ் உடைய டோட்டல் அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஈஸியாக எவ்வளோ இன்வாய்ஸ் நம்பர் இருந்தாலும் சரி அதோடைய டோட்டல் அமௌண்ட் வந்து நம்ம ஈ ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்கு இந்த மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ அடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இன்னொரு விஷயத்தை பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒரு என்டர் பில் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மேட்டில் கொடுத்துருக்குறேன். நான் பில் நம்பர் கொடுத்த உடனே ஸோ அந்த பில்லுக்குரிய ப்ராடக்ட் நேமு, குவான்டிட்டி எல்லாத்தையுமே என்ன செஞ்சிடணும், எடுத்துகிட்டு வந்துடணும். குவான்டிட்டி, ரேட், அமௌண்ட் எல்லாத்தையுமே என்ன செய்யணும், எடுத்துகிட்டு வரணும். நான் வந்து இன்வாய்ஸ் நம்பரை மட்டும்தான் நான் டைப் பண்ணுவேன். சரியா? அப்போ என்ன செய்யணும்னா ஈக்குவல் டு query அப்படின்னு போட்டுக்கோங்க. டேட்டா வந்து என்னது அப்படின்னா ஸோ ஷீட் ஒன்ல இருக்குது. ஸோ அதனால் ஷீட் ஒன் அதே மாதிரி அந்த ஆச்சரியக்குறி சிம்பிள் போட்டுட்டு ஏ டூலேருந்து என்னது இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னா ஏ டூவை செலக்ட் பண்ணுறோம். எதுக்கு செலக்ட் பண்ணுறோன்னு சொல்கிறேன். ஏ டூன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ மேலே இருக்கிற ஹெட்டிங் எடுத்துகிட்டு வராமல் அதுக்கு அடுத்த லைன்லேருந்து எடுத்துகிட்டு வரும். சரியா? ஸோ இப்போ ஏ டூ கொடுத்துட்டு colon G sixty four double கொட்டேஷனில் select D E F G where அப்படின்னு போட்டுட்டு ஏ ஈக்குவல் டு ஏல தான் நான் பில் நம்பர் இருக்குது, இன்வாய்ஸ் நம்பர் இருக்குது. அதனால் வேர் ஏ ஈக்குவல் டு என்ன செய்கிறோம், டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு அண்ட் அப்படின்னு போட்டுக்கணும். போட்டுட்டு பி ஒன், சரியா? திருப்பி அண்ட் அப்படின்னு போட்டுட்டு ஒரு டபுள் கொட்டேஷனை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சரியா? எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு ப்ராக்கெட்டை என்ன செஞ்சிடணும், க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா இது நல்லா நல்லா என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் வந்துட்டா. ஸோ ஆயிரத்தி நாலுங்கிற பில்லில் ஸோ நமக்கு என்ன இன்வாய்ஸ் டீட்டெயில்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து மாறிக்கிட்டே வரும். வருதா? ஸோ பில் நம்பர் அடித்த உடனே என்ன ஆகுது, இங்கே வந்து உங்களுக்கு டீட்டெயிலே எடுத்துகிட்டு வருது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் நிறைய இடங்கள்ல நீங்கள் பயன்படுத்தி பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரி பண்ணிவிட்டு அவன் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், அப்போ ஸ்டூடெண்ட் நம்பர் அடித்த உடனே அவனுடைய டேட்டாவை எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து கொண்டு வர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு டேட்டாவை நான் டெலிட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நான் நினச்சிறேன் பில் நம்பரை போடும்போது உங்களுக்கு அந்த வேரியேஷனை காட்டியிருக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.